செண்பகச்சோலையின் ஓசை சித்திரம் செவி கொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச்சோலையில் புதிய பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர். ஆசிரியர் திரு சிதம்பரம் அவர்கள் தனது சொந்த ஊரான மேலப்பசலையில் கிராம பஞ்சாயத்து தலைவர் பதவிக்கு கடும் போட்டியினிடையே கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நின்று வெற்றி பெற்றார். அதன் பின்பு அவருடைய அயராத உழைப்பாலும் கண்ணியமான செயல்பாடுகளாலும் மானாமதுரை பஞ்சாயத்து யூனியனுக்கு எல்லைக்குட்பட்ட அனைத்து பஞ்சாயத்து பிரசிடென்ட்களும் வியக்கும் அளவில் பணியாற்றி பெருமை பெற்றார். சுற்றி இருக்கும் பல ஊர்களிலும் உள்ள ஆசிரியர் பயிற்சி முடித்த பலருக்கு ஆரம்ப பள்ளிகளில் வேலை வாங்கி கொடுத்தார். அந்த நேரத்தில் நடந்த முதுகளத்தூர் ஜாதி கலவரத்தின் போது தனது ஊரில் எந்தவித அசம்பாவிதங்களும் நடைபெறாமல் காவல் தெய்வமாக நின்று ஊர் மக்களை காப்பாற்றிய பெருமை சிதம்பரம் அவர்களுக்கு உண்டு. வட மாநிலங்களில் நடைபெற்ற மத கலவரங்களையும் அதனால் மக்கள் பெறும் துன்பங்களையும் ஆழமாக இந்த சிறுகதை மாலையிட்ட கை விவரிக்கிறது. வாருங்கள், இக்கதையை கேட்டு வரலாம். மாலையிட்ட கை. சமீபத்தில் சென்னையில் நடந்த புஷ்ப கண்காட்சியை பார்க்கச் சென்றிருந்தேன். காண்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக பல நிறங்களில் பரப்பி வைக்கப்பட்டிருந்த அவ்வழகிய பூக்கள் வர்ணஜால ஒளி வீசும் வைரம் வைடூரியம் முதலிய நவரத்தினங்களையே குவித்து வைத்திருப்பது போன்று தோற்றமளித்தன. அதில் என்னை மறந்து ஈடுபட்டு கொண்டிருந்த நான் யார் மீதோ பலமாக மோதிவிட்டேன். மோதிக்கொண்டவரிடத்தில் மன்னிப்பு கோருவதற்காக அவரை ஏறிட்டு பார்த்தேன். ஆனால் அவர் நான் மோதிவிட்டதையும் கூட பொருட்படுத்தாது எதையோ பார்த்து கொண்டிருந்தார். அப்படி அவருடைய கவனத்தை கவர்ந்தது என்ன என்று நானும் கவனித்தேன். ஒரு புஷ்ப மேடையின் எதிரில் ஒரு இளம் பெண்ணும் ஒரு பெரியவரும் நின்று கொண்டிருந்தார்கள். அந்த பெண் மிகச்சிறந்த அழகியாக விளங்கினாள். அவள் அணிந்திருந்த கச்சிதமான உடை அவளுடைய நிர்மலமான அழகை துலாம்பரமாக வடித்து எடுத்து கொடுத்தது. அங்குள்ள மலர்குவியல்களில் தேங்கியிருந்த வனப்பையெல்லாம் ஒன்று திரட்டினாலும் அந்த அதிரூபவதியிடத்தில் பொங்கி வழிந்து கொண்டிருந்த அசாதாரண சௌந்தரியத்திற்கு ஈடாக கூற முடியாது. சரி, என்னதான் அழகாயிருந்தாலும் பிறர் பெண்ணை இப்படி விழுங்கி விடுவது போல் பார்க்கிறானே, இவன் என்ன மனிதன், இங்கிதம் தெரியாதவன் என்று நான் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே இன்னும் எதிர்பாராத ஒரு சம்பவம் நடந்துவிட்டது. பார்த்து கொண்டே இருந்த அவன் முகத்தில் அளவிட முடியாத ஆச்சரியக்குறி படர்ந்தது. மறுகணம் வெறிகொண்டவன் போல் பாய்ந்து சென்று அப்பெண்ணின் கையை பற்றினான்.
கையை பலமாக பிடித்து கொண்டு நீ நீ என் என்று ஏதோ கத்தினான். அப்பெண் பயந்து அலறி அப்பா என்று அருகில் நின்று தன் தந்தையை பிடித்து கொண்டாள். அப்பெரியவர் அளவிட முடியாத கோபம் கொண்டு தன் கையில் இருந்த தடியை சுழற்றி அம்மனிதனை ஓங்கி அடித்தார். இதற்கிடையில் அந்த மனிதனின் பிடியிலிருந்து விடுபட்டு கொண்ட அப்பெண் பெரியவருக்கும் அவனுக்கும் இடையிலே அகப்பட்டதால் அந்த பெரியவர் அடித்த அடி அந்த பெண்ணின் தலைமேல் பலமாக விழுந்துவிட்டது. இரத்தம் பீறிட்டு வெளிவர அவள் அடிபட்ட மான் போல் சுருண்டு விழு கீழே விழுந்தாள். கூட்டம் கூடிவிட்டது. மேலும் மேலும் அம்மனிதன் மீது பாய்ந்து கொண்டிருந்த பெரியவரை வந்தவர்கள் பிடித்து நிறுத்தினார்கள். கடைசியில் போலீசும் வந்துவிட்டது. இதில் இன்னும் ஒரு சங்கடம். அந்த பெரியவரும் அவர் பெண்ணும் ஹிந்துவாகவும் அந்த மனிதன் ஒரு முஸ்லீமாகவும் இருந்ததால் இந்த விவகாரத்தை இங்கே பேசக்கூடாது என்று போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்று விட்டார்கள். அந்த பெரியவர் பெயர் ஹரிலால் என்றும் அந்த பெண் அவர் மகள் என்றும் வகுப்பு கலவரத்திற்கு பயந்து வடநாட்டிலிருந்து வந்து சென்னையில் குடியேறியவர்கள் என்றும் பேசிக்கொண்டார்கள். ஆனால் அந்த முஸ்லீமை பற்றி யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது. இதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்ற ஆவலினால் நானும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனேன். அங்கிருந்த இன்ஸ்பெக்டர் எனது நண்பராயிருந்ததால் உள்ளே போய் தகவல் தெரிந்து கொள்ள முடிந்தது. இதற்கிடையில் அப்பெண் காயத்திற்கு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெறுவதற்காக கொண்டு போகப்பட்டாள். அந்த முஸ்லிமை இன்ஸ்பெக்டர் விசாரித்தார். அவன் தன் பெயர் அப்துல் என்றும் கல்கத்தாவில் ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பதாகவும் சென்னையில் உள்ள அதன் கிளை ஆபீஸுக்கு ஒரு அலுவலாக வந்திருப்பதாகவும் கூறினான். அதற்கு மேல் அந்த அப்துல் சொல்லிய தகவல்தான் ஆச்சரியமாய் இருந்தது. நான்கு வருடங்களுக்கு முன் வடநாட்டில் நடந்த வகுப்பு கலவரத்தில் தன் மனைவியை பிரிந்து விட்டதாகவும் அந்த பெண்தான் தன் மனைவி என்றும் கூறினான். மேலும் அவள் தனக்கு கிடைக்கும்படி செய்ய இன்ஸ்பெக்டர் உதவி செய்ய வேண்டும் என்றும் கெஞ்சி கேட்டுக்கொண்டான். ஹரிலால் என்ற அந்த பெரியவரின் மகள் இந்த முஸ்லீமின் மனைவியாக எப்படி இருக்க முடியும் என்று எல்லோருக்கும் ஆச்சரியமாய் இருந்தது. ஆனால் அந்த பெண் எப்படியும் மயக்கம் தீர்ந்து வந்துவிட்டால் எது உண்மை என்று தெரிந்து விடுமாதலால் மறுநாளைக்கே அந்த அப்துல்லையும் மேற்கொண்டு விசாரணை செய்வதற்காக வரச் சொல்லி அனுப்பினார் இன்ஸ்பெக்டர். அந்த பெண் மயக்கம் தெளிந்து நன்றாக பேசக்கூடிய நிலைமை ஏற்பட மூன்று தினங்களாகிவிட்டன. அதற்கு மறுநாள் அப்துல், அந்த பெரியவர் ஹரிலால் எல்லோரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து சேர்ந்தார்கள். ஆனால் இப்பொழுது அந்த அப்துல் சொன்ன தகவல் இன்னும் வினோதமாயிருந்தது. அன்று தான் தவறு செய்து விட்டதாகவும் அந்த பெண் தன் மனைவியின் சாயலாக இருப்பதைக் கொண்டு அப்படி நினைத்து விட்டதாகவும் ஆஸ்பத்திரியில் போய் அருகில் பார்த்ததில் உண்மை விளங்கியது என்றும் அவன் சொன்னான்.
ஹரிலாலை கூப்பிட்டு இன்ஸ்பெக்டர் விசாரித்தார். இது சம்பந்தமாக அப்துல் மீது வழக்கு எதுவும் தொடர்ந்தால் தமது மகள் கோர்ட்டுக்கோ போலீஸ் ஸ்டேஷனுக்கோ போக நேரிடும் என்ற காரணத்தினால் அவனை மன்னித்து அனுப்பிவிட அவர் இசைந்தார். வாரம் ஒன்று சென்றிருக்கும். ஏதோ அலுவலாக அந்த பக்கம் போன நான் போலீஸ் ஸ்டேஷனில் எனது ந இன்ஸ்பெக்டர் நண்பருடன் உரையாடி கொண்டிருந்தேன். அப்பொழுது அந்த ஹரிலால் அங்கு வந்தார். அவர் முகத்திலே அளவு கடந்த சோகக்குறி குடிக்கொண்டிருந்தது. திடீரென்று தனது மகள் நேற்றிலிருந்து காணவில்லை என்று கூறினார். பல இடங்களில் தேடி பார்த்தும் பயனில்லை என்று கண்ணீர் வடித்தார். உடனே அங்கிருந்த எல்லாருக்கும் அன்று புஷ்ப கண்காட்சியில் நடந்த சம்பவம் ஞாபகத்திற்கு வந்தது. அந்த அப்துல் மீது எங்கள் சந்தேகம் ஓடியது. ஆனால் அந்த ஹரிலால் வீட்டு வேலைக்காரன் ஒரு கடிதம் கொண்டு வந்தான். அக்கடிதம் ஹரிலாலின் மகளாலே அவள் தந்தைக்கு எழுதப்பட்டிருந்தது. கடிதத்தை வாங்கி ஹரிலால் அவசரமாக படித்தார். படித்து கொண்டிருக்கும் பொழுதே அவர் முகத்தில் ஏமாற்றம், கோபம், சோகம் முதலிய உணர்ச்சிகள் மாறி மாறி பிரதிபலித்தன. படித்து முடித்துவிட்டு கடிதத்தை இன்ஸ்பெக்டரிடம் கொடுத்தார். கடிதம் ஹிந்தியில் எழுதப்பட்டிருந்ததால் என்னுடைய உதவியை நாடினார் இன்ஸ்பெக்டர். நான் படித்து விளக்கி கூறினேன். அன்புமிக்க அருமை தந்தையே, தங்கள் மகளென்று சொல்லிக் கொள்வதற்கு கூட அருகதையற்று போன இந்த பாவி எழுதி கொள்கிறேன். எழுதுவதற்கு என் கை நடுங்குகிறது. கண்களில் நீர் நிறைந்து நின்று என்னை எழுத ஒட்டாமல் தடை செய்கிறது. என் அருமை தந்தையே, தாயே, உங்களையெல்லாம் விட்டு பிரிந்து விடுவதென்ற முடிவுக்கு வந்துவிட்டேன். அன்று புஷ்ப கண்காட்சியில் என்னை கையை பற்றி இழுத்த அதே முஸ்லிம் இளைஞருடன் நானும் போய்விடுவதென்று முடிவுக்கு வந்துவிட்டேன். ஒரு இந்து பெண் ஒரு முஸ்லிமுடன் ஓடிவிடத் துணிந்து விட்டாளா என்ற வைதீகத்தில் ஊறிப்போன உங்கள் இந்து ரத்தம் கொதிப்பதை அறிவேன். இனி மேலும் உங்களிடத்தில் என்னை பற்றிய உண்மையை மறைப்பது கூடாது. நானும் முஸ்லிம்தான். இந்த இடத்தில் இன்ஸ்பெக்டர் குறுக்கிட்டு, அப்படியானால் இந்த பெண் உங்கள் மகள் இல்லையா என்று ஹரிலாலை பார்த்து கேட்டார். மேலே படியுங்கள் தெரியும் என்று சுருக்கமாக பதிலளித்தார் ஹரிலால். கடிதத்தை தொடர்ந்து படித்தேன். வடநாட்டில் வகுப்பு கலவரம் தலைவிரித்தாட ஆரம்பித்தது. ஒரு நாள் என் கணவர் வெளியூருக்கு சென்றிருந்தவர் திரும்பி வர முடியவில்லை. இரண்டு மூன்று நாட்களாகிவிட்டன. நாங்கள் இருந்த ஊரில் முஸ்லிம்கள் சிறுபான்மையோராயிருந்ததால் இனிமேலும் நான் அங்கு தனிமையில் இருப்பது ஆபத்து என்று கருதி முஸ்லிம்கள் அதிகமாயுள்ள பக்கத்து ஊருக்கு போய்விட ரயில் நிலையத்திற்கு வந்தேன். அந்த ஊரில் முஸ்லிம் பெண் தனிமையில் வெளிவருவது ஆபத்து என்பதனால் ஒரு ஹிந்து பெண் போலவே உடையணிந்து ரயில் நிலையம் வந்தேன். ரயில் நிலையம் வந்து விசாரித்ததில் கலவரம் மிகுதியாகி விட்டதால் எல்லா ரயில் போக்குவரத்தும் நின்றுவிட்டதாயும் சென்னைக்கு மட்டும் ரயில் போகக்கூடும் என்றும் தெரிந்தது. ஆயிரக்கணக்கான அகதிகளை சுமந்து கொண்டு சென்னை செல்வதற்கு ஒரு ரயில் தயாராய் நின்றது.
அப்பொழுது என் மானத்தை காப்பாற்றிக் கொள்ள ஒரே வழிதான் தோன்றியது. அதுதான் தற்கொலை. அந்த திக்கற்ற நிலைமையிலே என் அருகில் வந்து குழந்தாய் என்று அழைத்தீர்கள். அன்னையும் நீங்களும் அன்பொழுகப் பேசினீர்கள், ஆறுதல் கூறினீர்கள். நான் அப்பொழுது அணிந்திருந்த உடைக்கேற்ப என்னை ஒரு இந்து பெண் என்றே சொல்லிக்கொண்டேன். தாங்களும் கலவரத்துக்கு பயந்தே இன்னும் வடக்கே இருந்து வருவதாகவும் தங்களுடன் வருவதாக இருந்தால் சென்னைக்கு அழைத்துச் செல்வதாகவும் கூறினீர்கள். இன்னும் சிறிது காலம் உயிரை வைத்திருக்க ஆசை கொண்டு உடனே உங்களுடன் சென்னை வந்து சேர்ந்தேன். என் மீது தாங்கள் அன்பு செலுத்துவதற்கு வேறு காரணம் இருந்ததையும் தெரிந்து கொண்டேன். தங்களுக்கு ஒரு மகள் இருந்ததாயும் அவள் என் உருவச்சாயலாகவே இருந்தாள் என்பதையும் தங்கள் பேச்சிலிருந்து தெரிந்து கொண்டேன். இந்த நாலு வருஷ காலமாக தங்கள் அன்பிலே வளர்ந்தேன், செல்வத்திலே புரண்டேன். இறந்துவிட்ட தங்கள் அருமை மகள் பெயரிலேயே பத்மா என்று என்னையும் அழைத்து மகிழ்ந்தீர்கள். தங்களை அறியாமல் என் கணவரின் பழைய விலாசத்திற்கு நான் பல கடிதங்கள் எழுதியும் பதில் வராததால் என் கணவரின் கதி என்ன ஆயிற்றோ என்ற ஏக்கம் என் உள்ளத்தின் ஆழத்திலே அமைதியை இழக்கச் செய்திருந்தது. ஆனால் பெற்றோரை சிறுபிள்ளை பருவத்திலே இழந்துவிட்டு அவர்கள் அன்பிற்காக துடித்த நான் தங்களிடத்திலே அத்தகைய பாசமும் பற்றுதலும் ஏற்பட்டுவிட்டதை உணர்ந்து ஆறுதல் கொண்டேன். என்றாவது ஒரு நாள் நான் ஒரு முஸ்லிம் பெண் என்று தெரிந்தால் நீங்கள் எப்படி என்னை வெறுப்பீர்களோ என்று பயந்தேன். இத்தகைய உத்தமர்களாகிய தங்களுடைய அன்பை நான் தவறுதலாக பெற்றுக்கொள்ளக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தேன். ஒரு நாள் உங்கள் காலடியில் விழுந்து கண்ணீர் விட்டு கதறி, அப்பா, நான் உங்கள் மகள் அல்ல, நீங்கள் பாலூட்டி வளர்த்த விஷப்பாம்பு. உங்கள் மகளை கொன்றுவிட்டார்கள் என்பதற்காக எந்த வகுப்பாரை நீங்கள் வெறுக்கிறீர்களோ அதே இனத்தைச் சேர்ந்தவள்தான் நான் என்று சொல்லிவிடுவதென இருந்தேன். அதற்குள் புஷ்ப கண்காட்சியில் அன்று அந்த சம்பவம் நடந்துவிட்டது. முதலில் யாரோ வேற்று ஆள் என் கையை பிடித்து விட்டானே என்று பயந்து கத்திவிட்டேன். மறுகணம் அவர்தான் என் கணவர், என்னை பற்றிய அக்கைதான் எனக்கு மனமுவந்து மாலையிட்ட கை என்பதை அறிந்து கொண்டேன். தெரிந்து கொண்டுதான் தாங்கள் தடியால் அடித்த அடி அவர் மீது விழுந்துவிடக்கூடாதே என்று என் தலையை கொடுத்து அந்த அடியை தாங்கிக் கொண்டேன். பிறகு ஆஸ்பத்திரியில் படுக்கையில் படுத்து கண்ணை மூடிக்கொண்டே யோசித்தேன். பல பேர் முன்னிலையில் போலீஸ் ஸ்டேஷனில் நான் தாங்கள் மகள் அல்ல என்பதை என் கணவர் வாதாடி வழக்கிட்டு நிரூபிக்கும் பொழுது தங்களுக்கு ஏற்படும் அவமானத்தை நான் நேரில் பார்க்க விரும்பவில்லை. அதற்காகவே திட்டமிட்டு என் கணவருக்கு செய்தி அனுப்பினேன். அதன்படியே தான் தவறு செய்து விட்டதாக போலீஸ் ஸ்டேஷனில் என் கணவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். நீங்களும் வழக்கு எதுவும் தொடராமல் விட்டீர்கள்.
இன்று அவருடன் நான் வடநாடு போகிறேன். தங்களிடம் நேரில் விடைபெற்று தங்கள் ஆசியுடன் செல்வதற்கு பாக்கியமற்றவளாகிவிட்டேன். மரணத்தின் அதிபயங்கர வாயிலிலே அனாதையாய் நின்ற என்னை அபயமளித்து ஆதரவு தந்த தங்கள் பொன்னான உள்ளத்தை புண்ணாகச் செய்துவிட்டு போகிறேன். தவறுதான் என்றாலும் தவிர்க்க முடியாதது. தந்தையே, தாயே, என்னை மன்னித்து விடுங்கள். இப்படிக்கு உங்கள் அருமை மகள் என்றும் பத்மா என்றும் அழைக்கப்பட்ட கத்தீஜா. முற்றும்.